தமிழகத்தின் நாமக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள கொல்லிமலை இயற்கையின் ஒரு அற்புத கொடை.
தமிழகத்தின் நாமக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள கொல்லிமலை இயற்கையின் ஒரு அற்புத கொடை.
பதினைந்து மலை நாடுகளை உள்ளடக்கிய இந்த மலைத்தொடர் இருநூற்று ஐம்பது சதுர கிலோ மீட்டர் பரப்பளவிலும் கடல் மட்டத்திலிருந்து ஆயிரத்து இருநூறு மீட்டர் உயரத்திலும் வீற்றிருக்கிறது.
பதினைந்து மலை நாடுகளை உள்ளடக்கிய இந்த மலைத்தொடர் இருநூற்று ஐம்பது சதுர கிலோ மீட்டர் பரப்பளவிலும் கடல் மட்டத்திலிருந்து ஆயிரத்து இருநூறு மீட்டர் உயரத்திலும் வீற்றிருக்கிறது.
இந்த மலைப்பகுதியில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் இயற்கையுடன் சீரமைந்த வாழ்வை நடத்தி வருகின்றன.
இந்த மலைப்பகுதியில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் இயற்கையுடன் சீரமைந்த வாழ்வை நடத்தி வருகின்றன.
பண்டைய தமிழ் இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி கொல்லிமலை சித்தர்களின் பொன்னகரமாக அறியப்படுகிறது.
பண்டைய தமிழ் இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி கொல்லிமலை சித்தர்களின் பொன்னகரமாக அறியப்படுகிறது.
பதினெட்டு சித்தர்களும் ஔவையார் போன்ற அறிஞர்களும் இங்கு தவம் செய்தனர் எனும் நம்பிக்கை இன்று வரை நிலவுகிறது.
பதினெட்டு சித்தர்களும் ஔவையார் போன்ற அறிஞர்களும் இங்கு தவம் செய்தனர் எனும் நம்பிக்கை இன்று வரை நிலவுகிறது.
இங்கு காணப்படும் குகைகள் சித்தர்களின் உறைவிடங்களாக பயின்றதாகும்.
இங்கு காணப்படும் குகைகள் சித்தர்களின் உறைவிடங்களாக பயின்றதாகும்.
அவர்கள் பயன்படுத்திய மூலிகைகள் பற்றிய அறிவு ஓலைச்சுவடிகளில் பதிக்கப்பட்டு வந்திருக்கிறது.
அவர்கள் பயன்படுத்திய மூலிகைகள் பற்றிய அறிவு ஓலைச்சுவடிகளில் பதிக்கப்பட்டு வந்திருக்கிறது.
மூலிகைகள் என்றாலே கொல்லிமலையை சொல்ல வேண்டும்.
மூலிகைகள் என்றாலே கொல்லிமலையை சொல்ல வேண்டும்.
இங்கு காணப்படும் சாவல்யகரணி, சந்தானகரணி, ஜோதி விருட்சம், அழுகுண்ணி போன்ற அரிய மூலிகைகள் பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்டுள்ளன.
இங்கு காணப்படும் சாவல்யகரணி, சந்தானகரணி, ஜோதி விருட்சம், அழுகுண்ணி போன்ற அரிய மூலிகைகள் பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்டுள்ளன.
இவை தானாக வளர்ந்து தானாக வாடும் தன்மை கொண்டவை என்பதால் அவை மந்திர சக்தி வாய்ந்தவை என பலர் நம்புகின்றனர்.
இவை தானாக வளர்ந்து தானாக வாடும் தன்மை கொண்டவை என்பதால் அவை மந்திர சக்தி வாய்ந்தவை என பலர் நம்புகின்றனர்.
மலைவாழ் மக்களின் நம்பிக்கையின்படி இந்த அரிய மூலிகைகள் மற்றும் மருந்துகளுக்கு காவலாக கொல்லிப்பாவை மற்றும் பெரியண்ண சுவாமி என்ற தெய்வங்களை வழிபடுகிறார்கள்.
மலைவாழ் மக்களின் நம்பிக்கையின்படி இந்த அரிய மூலிகைகள் மற்றும் மருந்துகளுக்கு காவலாக கொல்லிப்பாவை மற்றும் பெரியண்ண சுவாமி என்ற தெய்வங்களை வழிபடுகிறார்கள்.
கொல்லிமலைக்கு வரும் யாரும் முதலில் கொல்லிப்பாவையை வணங்கியே அடுத்த பயணத்தை தொடங்க வேண்டும் என்பது உள்ளூர் மரபு.
கொல்லிமலைக்கு வரும் யாரும் முதலில் கொல்லிப்பாவையை வணங்கியே அடுத்த பயணத்தை தொடங்க வேண்டும் என்பது உள்ளூர் மரபு.
கிபி இருநூற்றில் கொல்லிமலையை ஆட்சி செய்த மன்னன் வல்வில் ஓரி தமிழ் வரலாற்றின் வீரரும் வள்ளலும் ஆவார்.
கிபி இருநூற்றில் கொல்லிமலையை ஆட்சி செய்த மன்னன் வல்வில் ஓரி தமிழ் வரலாற்றின் வீரரும் வள்ளலும் ஆவார்.
புறநானூறு உள்ளிட்ட சங்க இலக்கியங்களில் இவரை பற்றிய பல புகழ் பாடல்கள் காணப்படுகின்றன.
புறநானூறு உள்ளிட்ட சங்க இலக்கியங்களில் இவரை பற்றிய பல புகழ் பாடல்கள் காணப்படுகின்றன.
ஒரே அம்பில் ஐந்து விலங்குகளை தாக்கிய வீரக்கதை இவனை வல்வில் ஓரி என மக்கள் அழைக்கச் செய்தது.
ஒரே அம்பில் ஐந்து விலங்குகளை தாக்கிய வீரக்கதை இவனை வல்வில் ஓரி என மக்கள் அழைக்கச் செய்தது.
இவரது ஆட்சி காலத்தில் ராசிபுரம் சிவன் கோயில் மற்றும் அறப்பளீஸ்வரர் கோவில் போன்ற சிறப்புமிக்க கட்டடங்கள் உருவானது.
இவரது ஆட்சி காலத்தில் ராசிபுரம் சிவன் கோயில் மற்றும் அறப்பளீஸ்வரர் கோவில் போன்ற சிறப்புமிக்க கட்டடங்கள் உருவானது.
இவரின் நினைவாக இன்று கொல்லிமலையில் சிலை அமைக்கப்பட்டுள்ளது.
இவரின் நினைவாக இன்று கொல்லிமலையில் சிலை அமைக்கப்பட்டுள்ளது.
மேலும் ஆண்டுதோறும் விழா நடத்தப்படுகின்றது.
மேலும் ஆண்டுதோறும் விழா நடத்தப்படுகின்றது.
வல்வில் ஓரியின் வீரநிலை சிறிதும் குறையாது.
வல்வில் ஓரியின் வீரநிலை சிறிதும் குறையாது.
ஆனால் பெருஞ்சேரல் இரும்பொறை என்ற சேர மன்னனுடன் நடைபெற்ற போரில் நீர்கூர் மீமிசை எனும் பகுதியில் அவர் வீர மரணம் அடைந்தார்.
ஆனால் பெருஞ்சேரல் இரும்பொறை என்ற சேர மன்னனுடன் நடைபெற்ற போரில் நீர்கூர் மீமிசை எனும் பகுதியில் அவர் வீர மரணம் அடைந்தார்.
இதற்கு பின்னர் அவரின் உறவினரான அதியமான் நெடுமானஞ்சி சோழர் ஆதரவுடன் எதிரிகளை தாக்கி பழிவாங்கினார்.
இதற்கு பின்னர் அவரின் உறவினரான அதியமான் நெடுமானஞ்சி சோழர் ஆதரவுடன் எதிரிகளை தாக்கி பழிவாங்கினார்.
இம்மலையில் பத்தொன்பது கல்வெட்டுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன.
இம்மலையில் பத்தொன்பது கல்வெட்டுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன.
அதில் பன்னிரண்டு கல்வெட்டுகள் சோழர் ஆட்சியைச் சேர்ந்தவை.
அதில் பன்னிரண்டு கல்வெட்டுகள் சோழர் ஆட்சியைச் சேர்ந்தவை.
காலங்கிநாதர், மூலிகை மருத்துவங்கள், நவபாஷாண சிலைகள் என பல சித்தர்கள் இங்கு மருந்துகளை தயார் செய்ததாகவும் கல்லறைகளில் பதிந்து வைத்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
காலங்கிநாதர், மூலிகை மருத்துவங்கள், நவபாஷாண சிலைகள் என பல சித்தர்கள் இங்கு மருந்துகளை தயார் செய்ததாகவும் கல்லறைகளில் பதிந்து வைத்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
சில ஆராய்ச்சியாளர்கள் ராமாயணத்தில் சுக்ரீவனின் ஆட்சி பகுதியான மதுவனம் கொல்லிமலையாக இருக்கலாம் என்றும் நம்புகிறார்.
சில ஆராய்ச்சியாளர்கள் ராமாயணத்தில் சுக்ரீவனின் ஆட்சி பகுதியான மதுவனம் கொல்லிமலையாக இருக்கலாம் என்றும் நம்புகிறார்.
இந்த மலை வெறும் பசுமை நிறைந்த சுற்றுலா தலமல்ல, இது சித்தர்களின் ஆன்மீக தரிசனமும் வல்வில் ஓரியின் வீர மரபும் மூலிகை மருந்துகளின் மாயையும் தாங்கி நிற்கும் தமிழரின் உயிர் நிலம்.
இந்த மலை வெறும் பசுமை நிறைந்த சுற்றுலா தலம் இது சித்தர்களின் ஆன்மீக தரிசனமும் வல்வில் ஓரியின் வீர மரபும் மூலிகை மருந்துகளின் மாயையும் தாங்கி நிற்கும் தமிழரின் உயிர் நிலம்.
பழமையை பாதுகாப்போம், வரலாற்றை பாராட்டுவோம்.
பழமையை பாதுகாப்போம், வரலாற்றை பாராட்டுவோம்.
இது போல அடுத்த தமிழர் காவியத்துடன் விரைவில் சந்தி.
இது போல அடுத்த தமிழர் காவியத்துடன் விரைவில் தமிழகத்தில் உள்ள பல்வேறு ஆஞ்சநேயர் கோவில்களில் தனித்துவமாக விளங்குவது நாமக்கல் ஆஞ்சநேயர் திருக்கோவில்.
தமிழகத்தில் உள்ள பல்வேறு ஆஞ்சநேயர் கோவில்களில் தனித்துவமாக விளங்குவது நாமக்கல் ஆஞ்சநேயர் திருக்கோவில். பக்தர்களும் சுற்றுலா பயணிகளும் தவறாமல் தரிசிக்க வேண்டிய புண்ணிய ஸ்தலம் இது.
பக்தர்களும் சுற்றுலா பயணிகளும் தவறாமல் தரிசிக்க வேண்டிய புண்ணிய ஸ்தலம் இது.
சுமார் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமையான இந்த கோவில் நாமக்கல் கோட்டைக்கு கீழே நகரின் மைய பகுதியில் அமைந்துள்ளது.
சுமார் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமையான இந்த கோவில் நாமக்கல் கோட்டைக்கு கீழே நகரின் மைய பகுதியில் அமைந்துள்ளது.
மலைக்கோட்டையின் மேற்கு புறத்தில் நரசிம்மர், நாமகிரி தாயார் சந்நிதி உள்ளது.
மலைக்கோட்டையின் மேற்கு புறத்தில் நரசிம்மர் நாமகிரி தாயார் சந்நிதி உள்ளது.
அதற்கு நேர் எதிரேதான் ஆஞ்சநேயர் கோவில் அமைந்துள்ளது.
அதற்கு நேர் எதிரேதான் ஆஞ்சநேயர் கோவில் அமைந்துள்ளது.
இங்குள்ள ஆஞ்சநேயர் திறந்த விழிகளுடன் கைகளை கூப்பி எதிரில் இருக்கும் நரசிம்மரை வணங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் அருள் பாலிக்கிறார்.
இங்குள்ள ஆஞ்சநேயர் திறந்த விழிகளுடன் கைகளை கூப்பி எதிரில் இருக்கும் நரசிம்மரை வணங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் அருள் பாலிக்கிறார்.
புராண வரலாறு படி திரேதா யுகத்தில் ராவணனுடன் நடந்த போரில் ராமர் மற்றும் வானரப் படைகள் மயங்கிய போது ஆஞ்சநேயர் இமயமலைக்கு சென்று சஞ்சீவி மலையை பெற்று வந்து அனைவரையும் காப்பாற்றினார்.
புராண வரலாறு படி திரேதா யுகத்தில் ராவணனுடன் நடந்த போரில் ராமர் மற்றும் வானர படைகள் மயங்கிய போது ஆஞ்சநேயர் இமயமலைக்கு சென்று சஞ்சீவி மலையை பெற்று வந்து அனைவரையும் காப்பாற்றினார்.
அந்த பணி முடிந்து திரும்பும் போது நேபாளத்தில் உள்ள காந்தகி நதியில் குளிக்கும் போது இரண்டு துளைகள் கொண்ட அரிய சாலகிராம கல்லை பெற்றார்.
அந்த பணி முடிந்து திரும்பும் போது நேபாளத்தில் உள்ள காந்தகி நதியில் குளிக்கும் போது இரண்டு துளைகள் கொண்ட அரிய சாலகிராம கல்லை பெற்றார்.
அது விஷ்ணுவின் தெய்வீக அம்சம் என்று உணர்ந்து தன்னுடன் எடுத்து வான்வழியாக சென்றார்.
அது விஷ்ணுவின் தெய்வீக அம்சம் என்று உணர்ந்து தன்னுடன் எடுத்து வான்வழியாக சென்றார்.
நாமக்கல் பகுதியை வந்தடைந்த போது சூரிய உதயம் நேர்ந்ததால் தினசந்தியை கடைபிடிக்க சால கிராமத்தை தரையில் வைத்து வழிபாடு செய்தார்.
நாமக்கல் பகுதியை வந்தடைந்த போது சூரிய உதயம் நேர்ந்ததால் தினசந்தியை கடைபிடிக்க சால கிராமத்தை தரையில் வைத்து வழிபாடு செய்தார்.
பிறகு அதை மீண்டும் எடுத்துச் செல்ல முயன்ற போது அது அசையாமல் அங்கேயே நிலைத்துவிட்டது.
பிறகு அதை மீண்டும் எடுத்துச் செல்ல முயன்ற போது அது அசையாமல் அங்கேயே நிலைத்துவிட்டது.
அப்போது அசரீரி ஓசை ஒன்று, நீ உன் கடமையை முடித்த பின் என்னை வந்து எடுத்துச் செல்லலாம் என்றது.
அப்போது அசரீரி ஓசை ஒன்று, நீ உன் கடமையை முடித்த பின் என்னை வந்து எடுத்துச் செல்லலாம் என்றது.
பின்னர் ராமபிரான் போரில் வெற்றி பெற்று சீதையை மீட்ட பின் ஆஞ்சநேயர் மீண்டும் இங்கு வந்தார்.
பின்னர் ராமபிரான் போரில் வெற்றி பெற்று சீதையை மீட்ட பின் ஆஞ்சநேயர் மீண்டும் இங்கு வந்தார்.
ஆனால் அப்போது அந்த சால கிராமம் நரசிம்ம மூர்த்தியாக வெளிப்பட்டிருந்தது.
ஆனால் அப்போது அந்த சால கிராமம் நரசிம்ம மூர்த்தியாக வெளிப்பட்டிருந்தது.
அதை கண்ட ஆஞ்சநேயர் தெய்வீக ஆனந்தத்தில் கைகளை கூப்பி வணங்கி அங்கே நிலைத்தார்.
அதை கண்ட ஆஞ்சநேயர் தெய்வீக ஆனந்தத்தில் கைகளை கூப்பி வணங்கி அங்கே நிலைத்தார்.
இன்றும் அவர் அந்த நிலையில் நமக்கு காட்சி தருகிறார்.
இன்றும் அவர் அந்த நிலையில் நமக்கு காட்சி தருகிறார்.
இந்த கோவிலின் சிறப்பு என்னவெனில் ஆஞ்சநேயருக்கும் நரசிம்மருக்கும் கோபுரம் இல்லை.
இந்த கோவிலின் சிறப்பு என்னவெனில், ஆஞ்சநேயருக்கும் நரசிம்மருக்கும் கோபுரம் இல்லை.
நரசிம்மர் மலையை துளைத்து உருவாக்கப்பட்ட சன்னதியில் அமர்ந்திருப்பதால் என் இறைவனுக்கு கோபுரம் இல்லை, எனக்கும் தேவையில்லை என்று ஆஞ்சநேயர் தெரிவித்ததாக வரலாறு கூறுகிறது.
நரசிம்மர் மலையை துளைத்து உருவாக்கப்பட்ட சன்னதியில் அமர்ந்திருப்பதால் என் இறைவனுக்கு கோபுரம் இல்லை, எனக்கும் தேவையில்லை என்று ஆஞ்சநேயர் தெரிவித்ததாக வரலாறு கூறுகிறது.
அதனால் தான் இன்றும் அவர் திறந்த வெளியில் மழையிலும் வெயிலிலும் காற்றிலும் எப்போதும் அழகோடு விளங்குகிறார்.
அதனால் தான் இன்றும் அவர் திறந்த வெளியில் மழையிலும் வெயிலிலும் காற்றிலும் எப்போதும் அழகோடு விளங்குகிறார்.
பழங்குடியினர் வாழும் பசுமையால் சூழப்பட்ட மலைநகர் ஏற்காடு.
பழங்குடியினர் வாழும் பசுமையால் சூழப்பட்ட மலைநகர் ஏற்காடு.
இன்று ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் இது ஒரு காலத்தில் ஆங்கிலேயர்களின் கனவுகளின் மையமாகும்.
இன்று ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் இது ஒரு காலத்தில் ஆங்கிலேயர்களின் கனவுகளின் மையமாகும்.
சேலத்திலிருந்து முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த மலைப்பகுதி ஏரிக்காடு என அழைக்கப்பட்டு பின்னர் ஏற்காடு என மாறியது.
சேலத்திலிருந்து முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த மலைப்பகுதி ஏரிக்காடு என அழைக்கப்பட்டு பின்னர் ஏற்காடு என மாறியது.
ஏரியை சுற்றிய ஏழு காடுகளால் அது அந்த பெயரை பெற்றதாக நம்பப்படுகிறது.
ஏரியை சுற்றிய ஏழு காடுகளால் அது அந்த பெயரை பெற்றதாக நம்பப்படுகிறது.
மரகத ஏரி, கிள்ளியூர் அருவி, சேர்வராயன் கோயில், பக்கோடா பாயிண்ட், லலிதா திரிபுர சுந்தரி அம்மன் கோயில் போன்ற ஏராளமான இடங்கள் இங்கு சுற்றுலாவிற்கு பிரசித்தி பெற்றவை.
மரகத ஏரி, கிள்ளியூர் அருவி, சேர்வராயன் கோயில், பக்கோடா பாயிண்ட், லலிதா திரிபுர சுந்தரி அம்மன் கோயில் போன்ற ஏராளமான இடங்கள் இங்கு சுற்றுலாவிற்கு பிரசித்தி பண்டைய காலத்தில் மழைக்காலங்களில் கஞ்சமலையிலிருந்து அடித்து வரப்படும் நீரானது பொன்னி ஆற்றில் கலக்கும்.
பண்டைய காலத்தில் மழைக்காலங்களில் கஞ்சமலையிலிருந்து அடித்து வரப்படும் நீரானது பொன்னி ஆற்றில் கலக்கும். அந்த நதி மணலை கரைத்து பொன்னெடுத்தனர் என கொங்கு மண்டல சதகம் கூறுகிறது.
அந்த நதி மணலை கரைத்து பொன்னெடுத்தனர் என கொங்கு மண்டல சதகம் கூறுகிறது.
ஆயிரத்து எண்ணூறாம் ஆண்டு காலகட்டங்களில் சேலத்தின் கனிம வளங்களை அறிந்த ஆங்கிலேயர்கள் அவற்றை தேடும் வேட்டையை தொடங்கினர்.
ஆயிரத்து எண்ணூறாம் ஆண்டு காலகட்டங்களில் சேலத்தின் கனிம வளங்களை அறிந்த ஆங்கிலேயர்கள் அவற்றை தேடும் வேட்டையை தொடங்கினர்.
பிரசித்தி பெற்ற கஞ்சமலை இரும்பு, மாமாங்கம், மேக்னசைட் போல தங்கமும் இருப்பதாக அவர்கள் நம்பினர்.
பிரசித்தி பெற்ற கஞ்சமலை இரும்பு, மாமாங்கம், மேக்னசைட் போல தங்கமும் இருப்பதாக அவர்கள் நம்பினர்.
ஆனால் கஞ்சமலை தங்களது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யவில்லை என்பதை அடுத்து அவர்களின் பார்வை சேர்வராயன் மலைகள் மீது திரும்பியது.
ஆனால் கஞ்சமலை தங்களது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யவில்லை என்பதை அடுத்து அவர்களின் பார்வை சேர்வராயன் மலைகள் மீது திரும்பியது.
அங்குள்ள வெள்ளை யானை பாறைகள் அவர்கள் கனவுகளை செயற்படுத்தும் தூண்டிலாக அமைந்தன.
அங்குள்ள வெள்ளை யானை பாறைகள் அவர்கள் கனவுகளை செயற்படுத்தும் தூண்டிலாக அமைந்தன.
பசுமை இல்லாத அந்த பாறைகள் ஆண் பெண் யானைகளாக உருவெடுத்த காட்சிகள், வெளிர் நிறத்தில் மின்னும் பளிங்கு கட்டுமானம், இவை அனைத்தும் தங்கம் இருக்கக்கூடும் என்ற அவர்களது நம்பிக்கையை வலுப்படுத்தின.
பசுமை இல்லாத அந்த பாறைகள் ஆண் பெண் யானைகளாக உருவெடுத்த காட்சிகள், வெளிர் நிறத்தில் மின்னும் பளிங்கு கட்டுமானம், இவை அனைத்தும் தங்கம் இருக்கக்கூடும் என்ற அவர்களது நம்பிக்கையை வலுப்படுத்தின.
ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்தி இரண்டாம் ஆண்டு கிளையண்ட் நிக்கல்சன் இங்கிலாந்து அரசுக்கு ஆய்வறிக்கை அனுப்பினார்.
ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்தி இரண்டாம் ஆண்டு கிளையண்ட் நிக்கல்சன் இங்கிலாந்து அரசுக்கு ஆய்வறிக்கை அனுப்பினார்.
பின்னர் ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி நான்கில் Robert Bruce William King மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று இரண்டில் டி ஹெச் ஹாலண்ட் இவர்கள் அனைவரும் வெள்ளை யானை பாறைகள் பகுதியில் தங்கம் உள்ளதா என ஆய்வு செய்தனர்.
பின்னர் ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி நான்கில் Robert Bruce, William King மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று இரண்டில் டி ஹெச் ஹாலண்ட் இவர்கள் அனைவரும் வெள்ளை யானை பாறைகள் பகுதியில் தங்கம் உள்ளதா என ஆய்வு செய்தனர்.
இது தொடர்பாக அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்து ஒன்றாம் ஆண்டு சேலம் மாவட்ட கெசட்டிலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு Memories of the Geological Survey of India என்ற நூலிலும் பதிவு செய்துள்ளனர்.
இது தொடர்பாக அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்து ஒன்றாம் ஆண்டு சேலம் மாவட்ட கெசட்டிலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு Memories of the Geological Survey of India என்ற நூலிலும் பதிவு செய்துள்ளனர்.
ஆழமான சுரங்கங்கள் தோண்டப்பட்டன.
ஆழமான சுரங்கங்கள் தோண்டப்பட்டன.
வெள்ளை யானை பாறைகளில் கிணறு போல் குழிகள் உருவாக்கப்பட்டன.
வெள்ளை யானை பாறைகளில் கிணறு போல் குழிகள் உருவாக்கப்பட்டன.
ஆனால் ஆய்வுகளின் முடிவில் அவர்கள் நோ கோல்ட் எனும் எளிய வார்த்தையுடன் தங்கள் கனவுகளை முடிக்க வேண்டியிருந்தது.
ஆனால் ஆய்வுகளின் முடிவில் அவர்கள் நோ கோல்ட் எனும் எளிய வார்த்தையுடன் தங்கள் கனவுகளை முடிக்க வேண்டியிருந்தது.
இன்று கூட வெள்ளை யானை பாறையின் அருகில் உள்ள அந்த சுரங்கம் போன்ற குழி புதையாத வரலாற்று சாட்சி போல் அமைகிறது.
இன்று கூட வெள்ளை யானை பாறையின் அருகில் உள்ள அந்த சுரங்கம் போன்ற குழி புதையாத வரலாற்று சாட்சி போல் அமைகிறது.
ஆண் வெள்ளை யானை பாறை கடல் மட்டத்தில் இருந்து எழுநூற்று அறுபத்து நான்கு மீட்டர் உயரத்தில் பிரம்மாண்டமாக அமைந்துள்ளது.
ஆண் வெள்ளை யானை பாறை கடல் மட்டத்தில் இருந்து எழுநூற்று அறுபத்து நான்கு மீட்டர் உயரத்தில் பிரம்மாண்டமாக அமைந்துள்ளது.
கண்ணாடி போல் மின்னும் பெண் வெள்ளை யானை பாறை ஏற்காடு செல்லும் வழியில் இரண்டாவது ஊசி வளைவிலிருந்து தெளிவாக தெரிகிறது.
கண்ணாடி போல் மின்னும் பெண் வெள்ளை யானை பாறை ஏற்காடு செல்லும் வழியில் இரண்டாவது ஊசி வளைவிலிருந்து தெளிவாக தெரிகிறது.
ஆங்கிலேயர்கள் தங்கள் தங்க கனவுகள் பூர்த்தி அடையாமலே புறப்பட்டு விட்டனர்.
ஆங்கிலேயர்கள் தங்கள் தங்க கனவுகள் பூர்த்தி அடையாமலே புறப்பட்டு விட்டனர்.
ஆனால் ஏற்காடு மட்டும் அதன் இயற்கை வரலாறு மற்றும் வெள்ளை யானை பாறைகளுடன் நம் நினைவுகளில் தொடர்ந்து வாழ்கிறது.
ஆனால் ஏற்காடு மட்டும் அதன் இயற்கை வரலாறு மற்றும் வெள்ளை யானை பாறைகளுடன் நம் நினைவுகளில் தொடர்ந்து வாழ்கிறது.
தென்னிந்திய கிழக்கு தொடர்ச்சி மலையில் கடைசி கலசமாக இயற்கையின் பேரழகுடன் விளங்கும் மலைதான் கொல்லிமலை.
தென்னிந்திய கிழக்கு தொடர்ச்சி மலையில் கடைசி கலசமாக இயற்கையின் பேரழகுடன் விளங்கும் மலைதான் கொல்லிமலை.
இப்போது நாமக்கல் மாவட்டத்தில் ராசிபுரத்திற்கு அருகில் அமைந்த இந்த மலை சித்த மருத்துவம், அரிய மூலிகைகள் மற்றும் தமிழ் வீரர்களின் வரலாறுகளால் புகழ்பெற்றது.
இப்போது நாமக்கல் மாவட்டத்தில் ராசிபுரத்திற்கு அருகில் அமைந்த இந்த மலை சித்த மருத்துவம், அரிய மூலிகைகள் மற்றும் தமிழ் வீரர்களின் வரலாறுகளால் புகழ்பெற்றது.
இம்மலையின் மடியில்தான் பிறந்தார் ஈகை மிகு வில்வித்தையில் வல்லவர் வல்வில் ஓரி.
இம்மலையின் மடியில்தான் பிறந்தார் ஈகை மிகு வில்வித்தையில் வல்லவர் வல்வில் ஓரி.
சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நாம் சென்று அந்த காலத்தில் கொல்லிமலையின் பெயர் பயமலை என அழைக்கப்பட்டது.
சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நாம் சென்று அந்த காலத்தில் கொல்லிமலையின் பெயர் பயமலை என அழைக்கப்பட்டது.
இந்த பயமலையில் சந்தன மரங்களும் குமளி மரங்களும் முத்து போன்ற காடுகளும் உயிருடன் இருந்தன.
இந்த பயமலையில் சந்தன மரங்களும் குமளி மரங்களும் முத்து போன்ற காடுகளும் உயிருடன் இருந்தன.
மலைப்பாதைகளில் பாணர்கள் தங்கள் இசை கருவிகளை தூக்கிச் செல்வதையும் விரலியர் தங்கள் மெல்லிய பாதங்களில் நடைபோடுவதையும் காணலாம்.
மலைப்பாதைகளில் பாணர்கள் தங்கள் இசை கருவிகளை தூக்கிச் விரலியர் தங்கள் மெல்லிய பாதங்களில் நடைபோடுவதையும் காணலாம்.
அவர்கள் நடந்து செல்லும் போது காற்றில் கலந்த சந்தன வாசனையும் பழுத்த குமளி பழங்களை சுவைக்கும் குட்டி மான்களையும் பார்த்து சிரிப்போடு நடந்தனர்.
அவர்கள் நடந்து செல்லும் போது காற்றில் கலந்த சந்தன வாசனையும் பழுத்த குமளி பழங்களை சுவைக்கும் குட்டி மான்களையும் பார்த்து சிரிப்போடு நடந்தனர்.
ஆனால் அந்த அமைதியை ஒரு யானையின் பிளிரும் சத்தம் கலைக்கிறது.
ஆனால் அந்த அமைதியை ஒரு யானையின் பிளிரும் சத்தம் கலைக்கிறது.
அந்த குழுவினர் பார்த்தனர்.
அந்த குழுவினர் பார்த்தனர்.
ஒரு புறம் யானை, மறுபுறம் ஒரு வேட்டையர்.
ஒரு புறம் யானை, மறுபுறம் ஒரு வேட்டையர்.
பிள்ளையைப் போல ஓர் அம்பு யானை, புலி, மான், பன்றி, உடும்பை ஒரே வழியில் வீழ்த்தியது.
பிள்ளையைப் போல ஓர் அம்பு யானை, புலி, மான், பன்றி, உடும்பை ஒரே வழியில் வீழ்த்தியது.
அவர்கள் யார் இவர் என்று அதிசயித்தனர்.
அவர்கள் யார் இவர் என்று அதிசயித்தனர்.
அவர்தான் வல்வில் ஆதன் ஓரி.
அவர்தான் வல்வில் ஆதன் ஓரி.
பாணர்கள் அவரை வணங்கி பாடினர்.
பாணர்கள் அவரை வணங்கி பாடினர்.
அவர் விருந்தோம்பலுடன் அவர்களுக்கு உணவளித்து தேனும் நெய்யும் வழங்கி நெகிழ செய்தார்.
அவர் விருந்தோம்பலுடன் அவர்களுக்கு உணவளித்து தேனும் நெய்யும் வழங்கி நெகிழ செய்தார்.
விற்பனை செய்யாமல் பகிர்ந்தார்.
விற்பனை செய்யாமல் பகிர்ந்தார்.
புகழ் பரவியது.
புகழ் பரவியது.
அந்த காலத்தில் சேர மன்னன் பெருஞ்சேரல் இரும்பொறை மற்றும் குதிரை மலையை ஆண்ட அதியர் கோமகன் நெடுமான் அஞ்சி ஆகியோருக்கிடையில் ஒரு கடும் சண்டை நிலவியது.
அந்த காலத்தில் சேர மன்னன் பெருஞ்சேரல் இரும்பொறை மற்றும் குதிரை மலையை ஆண்ட அதியர் கோமகன் நெடுமான் அஞ்சி ஆகியோருக்கிடையில் ஒரு கடும் சண்டை நிலவியது.
இருவரும் தங்களது ஆட்சி தாக்கத்தை விரிவாக்க நினைத்தனர்.
இருவரும் தங்களது ஆட்சி தாக்கத்தை விரிவாக்க நினைத்தனர்.
சேர மன்னன் நெடுமான் அஞ்சியின் வளர்ச்சியை தடுக்க குதிரைமலையையும் சுற்றியுள்ள பகுதிகளையும் தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர திட்டமிட்டார்.
சேர மன்னன் நெடுமான் அஞ்சியின் வளர்ச்சியை தடுக்க குதிரைமலையையும் சுற்றியுள்ள பகுதிகளையும் தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர திட்டமிட்டார்.
பலரும் ஒத்துக்கொண்ட நிலையில் அதே ஓலை வல்வில் ஓரிக்கும் வந்தது.
பலரும் ஒத்துக்கொண்ட நிலையில் அதே ஓலை வல்வில் ஓரிக்கும் வந்தது.
ஆனால் கொல்லிமலையின் இயற்கை வளங்களையும் சுதந்திரத்தையும் காப்பாற்ற வேண்டும் என கருதி ஓரி கடும் எதிர்ப்பு தெரிவித்தார்.
ஆனால் கொல்லிமலையின் இயற்கை வளங்களையும் சுதந்திரத்தையும் காப்பாற்ற வேண்டும் என கருதி ஓரி கடும் எதிர்ப்பு தெரிவித்தார்.
ஏனென்றால் அந்த பகுதிகள் சேர மன்னனின் கட்டுப்பாட்டிற்குள் சென்றுவிட்டால் அந்த நிலங்களில் படைத்தளவாடங்களை அமைப்பார்கள்.
ஏனென்றால் அந்த பகுதிகள் சேர மன்னனின் கட்டுப்பாட்டிற்குள் சென்று விட்டால் அந்த நிலங்களில் படைத்தளவாடங்களை அமைப்பார்கள்.
அப்படி ஆயுத கூடங்கள் அமைக்கப்பட்டால் இயற்கை வளங்களால் செழித்த கொல்லிமலையின் அமைதி அழிந்துவிடும்.
அப்படி ஆயுத கூடங்கள் அமைக்கப்பட்டால் இயற்கை வளங்களால் செழித்த கொல்லிமலையின் அமைதி அழிந்துவிடும்.
இதை உணர்ந்த வல்வில் ஓரி புள்ளி, என் கொல்லிமலை என் உயிர், இதை கொடுக்க முடியாது என்று மறுத்தார்.
இதை உணர்ந்த வல்வில் ஓரி புள்ளி, என் கொல்லிமலை என் உயிர், இதை கொடுக்க முடியாது என்று மறுத்தார்.
மலையமான் திருமுடிக்காரியின் தலைமையில் ஒரு பெரிய சேனை வந்தது.
மலையமான் திருமுடிக்காரியின் தலைமையில் ஒரு பெரிய சேனை வந்தது.
ஓரியும் தயாரானார்.
ஓரியும் தயாரானார்.
கொல்லிமலை மக்கள் வில்லை எடுத்தனர்.
கொல்லிமலை மக்கள் வில்லை எடுத்தனர்.
ஒரு பெரும் போர் வெடித்தது.
ஒரு பெரும் போர் வெடித்தது.
மலையமான் காரியின் வேல் வல்வில் ஓரியின் மார்பை துளைத்தது.
மலையமான் காரியின் வேல் வல்வில் ஓரியின் மார்பை துளைத்தது.
உயிர் விட்டபின் கூட வல்வில் ஓரியின் பார்வையில் மலையும் வாழ்ந்தது.
உயிர் விட்ட பின் கூட வல்வில் ஓரியின் பார்வையில் மலையும் வாழ்ந்தது.
போர் முடிவில் கொல்லிமலை சேரர்களின் கட்டுப்பாட்டிற்குள் சென்றது.
போர் முடிவில் கொல்லிமலை சேரர்களின் கட்டுப்பாட்டிற்குள் சென்றது.
ஆனால் ஓரியின் ஈகை, வீரம், விருந்தோம்பல் மறக்கப்படவில்லை.
ஆனால் ஓரியின் ஈகை, வீரம், விருந்தோம்பல் மறக்கப்படவில்லை.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்து முதல் தமிழக அரசு ஆண்டுதோறும் வல்வில் ஓரி விழா நடத்தி அந்த வீரனின் புகழை உயிரோடு வைத்திருக்கிறது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்து முதல் தமிழக அரசு ஆண்டுதோறும் வல்வில் ஓரி விழா நடத்தி அந்த வீரனின் புகழை உயிரோடு வைத்திருக்கிறது.
இன்று நாம் வாழும் தமிழின் அடையாளங்களில் ஓரியினிடம் சிறப்பு பெற்றது.
இன்று நாம் வாழும் தமிழின் அடையாளங்களில் ஓரியினிடம் சிறப்பு பெற்றது.
வானளாவும் மரங்கள் இருக்கும் போது வல்வில் ஓரியின் நிழலும் இருக்கும்.
வானளாவும் மரங்கள் இருக்கும்போது வல்வில் ஓரியின் நிழலும் இருக்கும்.
வரும் ஆடி மாதம் பதினேழாம் மற்றும் பதினெட்டாம் தேதி நடக்கவிருக்கும் வல்வில் ஓரி திருவிழாவில் அனைவரும் சந்திப்போம்.
வரும் ஆடி மாதம் பதினேழாம் மற்றும் பதினெட்டாம் தேதி நடக்கவிருக்கும் வல்வில் ஓரி திருவிழாவில் அனைவரும்.